சிறை படம் ஏன் இவ்வளவு பேசப்படுதுன்னு தெரியுமா? இதுதான் காரணம். சமீபத்துல திரையரங்கங்கள்ல வெளியாகி கவனம் பெற்ற படம் சிறை. அந்த படம் இப்போ ஓடிடில வெளியான பின்னாடி இன்னும் அதிகமா பேசப்பட்டு வருது. காரணம் வசூல் இல்ல, விளம்பரம் இல்ல. படம் பேச வச்சது அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். வாழ்க்கையில எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதுக்காக ஒரு துறையையே ஒட்டுமொத்தமா குற்றம் சொல்லிட முடியாது அப்படிங்கிற ஒரு சாதாரண உண்மைய இந்த படம் ரொம்பவுமே அமைதியாவும், அழுத்தமாவும் சொல்லிருக்கு. வழக்கமா தமிழ் சினிமாவுல காவல் நிலையம் அப்படின்னு சொன்னாலே அலங்கரிக்கப்பட்ட வசனங்கள், வீராவேசமான போலீஸ்கள், நீதிமன்றம் அப்படின்னா நாடகத்தன்மை கொண்ட காட்சிகள் இப்படிதான் நமக்கு காட்டப்பட்டு வந்திருக்கு. ஆனா உண்மையிலேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நீதிமன்றத்துக்கும் நேர்ல போய் வந்தவங்க அங்க இருக்கக்கூடிய பேச்சும் நடைமுறையும் சினிமாவிலிருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்குது அப்படிங்கறதையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த நிஜத்துக்கு ரொம்பவே நெருக்கமா சிறை படம் நகருது. படத்தோட கதை ரொம்பவுமே எளிமையானது. ஒரு கொலை குற்றவாளிய நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த மூணு காவல் அதிகாரிகள் நீண்ட தூரம் பயணம் பண்றாங்க. அந்த பயணத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் மொத்த படம். போலீஸ் அப்படின்னு சொன்னாலே அதிகாரம், வசதி, பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அழுத்தங்கள், பயங்கள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் காட்சி காட்சியா படம் காட்டுது. அதே நேரத்துல காவல்துறைக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல போலீஸும் மனிதநேயமே இல்லாத போலீஸும் ரெண்டு பேரையும் வேறுபடுத்தி காட்டுது. இந்த படத்தோட முக்கியமான பகுதி ஒருத்தருடைய பெயரும் மத அடையாளமும் அவங்களோட வாழ்க்கைய எப்படி மாத்துது அப்படிங்கறதான். குற்றம் நிரூபிக்கப்படாமலே பல பேரு வருஷ கணக்குல ஜெயில இருக்காங்க. அதுல பெரும்பாலானவங்க முஸ்லிம்கள் அப்படிங்கறத பத்தி இந்த படம் பெரிய உரையாடலுக்குள்ள போகல. ஆனா ஒரு வசனம் போதும் அப்படிங்கிற அளவுக்கு விஷயத்த தெளிவா சொல்லிடுது. கன் ஏன் லோடா இருக்கு சார், அவன் முஸ்லீம் சார். இந்த வசனம் ஒரு காலகட்டத்தோட மனநிலைய அப்படியே நினைவுபடுத்துது. அதே மாதிரி படத்துல வரக்கூடிய ஒரு காட்சி இப்போ அதிகமா பேசப்படுது. நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடிய வழியில விசாரணை கைதிக்கு தப்பி போக ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அவன் தப்பிக்கல. அதுக்கு அவன் சொல்ற வசனம், அப்துல் ராவூப் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு நான் எங்க சார் தப்பிச்சு போயிட முடியும் அப்படின்னு உருக்கமா பேசியிருப்பாரு. படத்துல வரக்கூடிய நீதிபதி கதாபாத்திரமும் குறிப்பிடத்தக்கது. கைதியோட கதையை கேட்ட பின்னாடி அஞ்சு வருஷங்களா உங்களோட வழக்கை எடுத்து விசாரிக்காததுக்கு நீதித்துறையோட சார்புல நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய காட்சி பலரையும் அமைதியாக்கியிருக்கு. நீதித்துறையில இப்படியும் மனிதநேயமான அணுகுமுறை இருக்க முடியும் அப்படிங்கறத அந்த ஒரு காட்சி சொல்லுது. அதே மாதிரி அந்த நீதிபதி மாறின பின்னாடி அதே இடத்துல வரக்கூடிய இன்னொரு நீதிபதி இந்த வழக்க உடனடியா விசாரிக்க முடியாது அப்படின்னு கராரா பேசுறது இந்த துறையில நல்லவங்களும் இருக்கிறாங்க, அதே மாதிரி அடுத்தவங்களோட உணர்வுகளையும் சூழ்நிலையும் புரிஞ்சுக்காதவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கறத காட்டுது. இந்த படத்தோட பின்னணி சக்தியா இருக்கிறவரு இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி. மத அடையாளங்கள், அரசு துறையோட சீர்கேடு, அதிகாரத்தோட அலட்சியம் மாதிரியான நுட்பமான விஷயங்களையும் எந்த இடத்துலயும் பிரச்சாரமா மாத்தாம கதையோட ஓட்டத்திலேயே அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த தைரியம் தான் சிறைய சாதாரண சமூக படத்துல இருந்து வேறுபடுத்துது. விக்ரம் பிரபு போலீஸ் அதிகாரியா தன்னோட கதாபாத்திரத்தை நிதானமா வெளிப்படுத்தியிருக்காரு. அம்மா, காதலி, நீதிபதி மாதிரியான துணை கதாபாத்திரங்களும் அவங்களோட இடத்த சரியா பிடிச்சிருக்கு. திரையரங்கங்கள்ல கவனம் பெற்ற இந்த படம் இப்போ ஓடிடில வெளியாகி இன்னும் அதிகமான பார்வைகளை அடைஞ்சிருக்கு. இதை தியேட்டர்ல எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு பல பேர் கேட்கிற அளவுக்கு படம் இப்போ பேசுபொருளா மாறியிருக்கு. மொத்தத்துல சிறை ஒரு பொழுதுபோக்கு படம் கிடையாது. அரசு துறைகளோட செயல்பாடுகள், சமூக பாகுபாடு, சராசரி மனுஷனோட போராட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை அமைதியா ஆனா அழுத்தமா பேசுற ஒரு படம். அதனாலதான் ஓடிடில வெளியான பின்னாடியும் சிறை பத்தின விவாதம் தொடர்ந்துகிட்டே இருக்கு.